முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் பாராளுமன்றத்திற்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்டமூலம் சபையில் சமர்ப்பிப்பு. 3 வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை படிப்படியாக 30% குறைப்பதே அரசாங்கத்தின் திட்டம். மின்சக்தி அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. அகுங்கலவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவருக்கு காயம். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 10 இந்திய மீனவர்கள் வடக்கு கடற்பரப்பில் கைது. 1,15,000 மெட்ரிக் டன்னுக்கு அதிகமான அரிசி இறக்குமதி. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பரவி வரும் காட்டுத்தீ மேலும் தீவிரம். 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு.
இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் இன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான விவாதம் அடுத்த மாதம் 18ஆம் தேதி ஆரம்பமாகி 25ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அடுத்த மாதம் 25ஆம் தேதி நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. அடுத்த மாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான குழு நிலை விவாதம் நடைபெறவுள்ளது. குழுநிலை விவாதம் மீதான வாக்கெடுப்பை மார்ச் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
Honorable Speaker, I present the Appropriation Bill for the financial year 2025 to Parliament.
විසර්ජන 2025 මුදල් වර්ෂයේ
2025ஆம் ஆண்டுக்கான தேவைக்கு ஏற்பவும் அத்தகைய தேவையின் நிமித்தம் இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ கடனை பெற்றுக் கொள்வதற்கு அதிகாரம் அளிப்பதற்கும் அரசாங்கத்தின் ஏனைய நிதி செயற்பாடுகளை செய்வதற்கும் 2025ஆம் ஆண்டில் அரசாங்கத்தின் செலவினங்களுக்காக தேவைப்படும் நிதியை ஒருங்கிணைந்த நிதியத்திலிருந்தோ அல்லது அரசாங்கத்தின் ஏனைய நிதியத்திலிருந்தோ முற்பணமாக பெற்றுக் கொள்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கும் ஒருங்கிணைந்த நிதியத்திற்கு அந்த நிதியை மீள செலுத்துவதற்கும் அவற்றுடன் தொடர்புபட்ட சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படுகின்றது.
සම්බන්ධයෙන් විධිවිධාන සැලසීම සඳහාද වූ පනත් කෙටුම්පතකි.
දෙවෙනි වර කියවීම කවදාද?
හෙට ගරු කතානායකතුමා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டது.
ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகரே, பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டமூலத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
මම පිළිගන්වමි.
ඡන්ද විමසීම් ලැබ සහ කල් තබා ඇත්තා
சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்களை புதிதாக கோருவதற்கும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்குமான சட்டமூலமாகும்.
සම්බන්ධයෙන් ඡන්ද විමසීම් පැවැත්වීම සඳහා විධිවිධාන සැලැස්වීම පිණිසද ඒ හා සම්බන්ධ හෝ ඊට ආනුෂාංගික කාරණා සඳහා විධිවිධාන සැලැස්වීම පිණිස වූද පනත් කෙටුම්පතකි.
දියුණුවර කියවමු කවදාද?
හෙට කරු කතානායක.
සභාගත කරලා තිබෙන පළාත් පාලන ආයතන ඡන්ද විමසීම් විශේෂ විධිවිධාන පනත
சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தின் இரண்டாவது சரத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நடத்தப்படவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்வைக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்கள் இந்த சந்தர்ப்பத்திலும் முன்வைக்கப்படவில்லையாயின் செல்லுபடியற்ற மற்றும் வலுவற்றதாக இதனூடாக கருதப்படும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்த பெருந்திரளான அரசு ஊழியர்கள் பாதிக்கப்பட்டனர். சம்பளம் மற்றும் விடுமுறை மாத்திரமல்ல, பதவி உயர்வும் அவர்களுக்கு அற்றுப்போனது. இவர்களுக்காக ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டியுள்ளது. அது மாத்திரமல்ல, சட்டமூலத்தில் பல குறைபாடுகள் இருக்கிறது. இந்த குறைபாடுகளை மறுசீரமைக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. குறைபாடுகளின் காரணமாக சில உள்ளூராட்சி மன்றங்களின் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையும் ஏற்படும்.
බහුතරය ලබා ගැනීමේ ප්‍රශ්නයක් මතුවෙනවා නොයෙකුත් පළාත් සභාවල් වලද.
ෆස්ට් රීඩින් එක මම හිතන්නේ ෆස්ට් රීඩින් එක දවසේ ඒක සම්බන්ධ විවාදයක්
முதலாம் வாசிப்பு நாளில் அது தொடர்பில் விவாதம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. அனைத்து கட்சித் தலைவர்களின் இணக்கப்பாட்டுடனேயே சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. இவை எமது தனிப்பட்ட விடயங்கள் அல்ல. சட்டமாதிபர் திணைக்களம் சட்ட ரீதியாகவே இதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. அது தொடர்பில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசிப்பு சந்தர்ப்பங்களின் போது யோசனைகளை முன்வையுங்கள்.
සභාවේදී ගරු මන්ත්‍රීතුමා යෝජනා ඉදිරිපත් කරන අපි ඇකමඩේට් කරන්න බලන්න පුළුවන්.
ගරු මන්ත්‍රීතුමා අපි එහෙම කරමු.
3 வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை படிப்படியாக 30% குறைப்பதே அரசாங்கத்தின் திட்டம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார் ஜெயக்கொடி பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார். அவுங்கல்ல முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது.
இன்று காலை 6 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் முச்சக்கர வண்டியின் சாரதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் வருகை தந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிள் ஹங்வெல்ல பகுதியிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கல்கிசை வட்டப்பள பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 36 மற்றும் 20 வயதான இருவர் உயிரிழந்தனர். துப்பாக்கிதாரிகள் இருவர் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் துப்பாக்கிதாரிகள் வருகை தந்ததாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் அன்றிரவு ஹொரண முனகம பகுதியில் வைத்து போலீசாரால் கண்டறியப்பட்டது. குறித்த மோட்டார் சைக்கிள் துப்பாக்கிதாரிகளால் பயன்படுத்தப்பட்டது என விசாரணைகளின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மிதிகம பகுதியில் உள்ள வீடொன்றினை நேற்றிரவு சோதனைக்குட்படுத்திய போது பல்வேறு வகையிலான போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 5 லட்சம் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான கஞ்சா, குஷ், ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இதனுள் அடங்கும் என மிதிகம போலீசார் தெரிவித்தனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
சி ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 10 இந்திய மீனவர்கள் வடக்கு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காரைநகரை அண்மித்த கடற்பிராந்தியத்தில் இன்று அதிகாலை மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். மீனவர்களின் படகொன்றும் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. 10 மீனவர்களையும் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தின் காரைக்காலை சேர்ந்த மீனவர்களை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன.
கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டம் மக்களை நேரடியாக சந்தித்து தகவல்களை திரட்டி கிராமங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை அடையாளம் காணும் செயற்திட்டத்தின் மற்றுமொரு அத்தியாயம் இன்று ஆரம்பமாகின்றது. இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளனர். 4 மாவட்டங்களிலும் உள்ள கிராமங்களுக்கு கம்மெது குழுவினர் இன்று சென்றுள்ளனர்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், களுத்துறை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள கம்மது குழுவினர் இன்று காலை நைனாத்தீவை சென்றடைந்தனர். மக்களை சந்திப்பதற்கு முன்னதாக கம்மது குழுவினர் நைனாத்தீவு நாகபூஷணி அம்மன் தேவஸ்தானம் மற்றும் நாகதீப விகாரை ஆகியவற்றில் வழிபட்டனர். இதனையடுத்து கம்மது குழுவினர் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் நோக்கில் நைனாத்தீவு தெற்கு மீனவ கிராமத்திற்கு சென்றிருந்தனர். 200 குடும்பங்களை கொண்ட இந்த கிராமத்தில் மீன்பிடி தொழில் முக்கிய ஜீவனோபாயமாக உள்ளது. பொருளாதார சவால்கள் பிரச்சனையாக உள்ள போதிலும் இந்திய இழுவைமடி படகுகளால் இவர்கள் தொழிலை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றனர்.
நைனாதீவு தெற்கு கடற்றொழில் கிராமத்திற்கு நாம் வந்திருந்தோம். இந்த கிராமத்தில் 200 குடும்பங்களுக்கும் அதிகமானவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் மீன்பிடி. இந்த மீன்பிடி கைத்தொழிலிலே இவர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் அதிகம். குறிப்பாக தங்களுக்கு தங்களுடைய படகுகளை நிறுத்தி வைப்பதற்கு உரிய இடமில்லாமல் இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை பாரிய பிரச்சனை. சட்டவிரோத மீன்பிடி தொழிலிலே ஈடுபடக்கூடிய இந்திய மீனவர்களுடைய செயற்பாடுகள் தங்களுடைய தொழிலை பாரிய அளவிலே பாதிப்பதாக மீனவர்கள் கூறுகிறார்கள்.
மொத்தமா ஒரு
இந்தியன் ரோலராலாம் பெரிய கரைச்சல் அதில் பற்றி தான் எடுக்கணும். அதில் இந்தியன் ரோலரால் எங்களுக்கு கரைச்சலை கொடுக்குறான்.
கடத்தொழிலாளி ஒரு 200 குடும்பம்.
அவன் இடம் எங்கே இருக்கு, அவன் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு எங்க இடத்துக்கு வந்து அவன் தான் அழிக்கிறது.
எங்களுக்கு துறைமுகத்தை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு என்ன போட்டு கொண்டு வந்து உள்ள அணைக்கிறதுக்கு ஒரு இப்படி ஒரு இது மாதிரி போட்டு அதை அந்த போட்டு மாத்திரம் உள்ள வரதுக்கு அப்படி நீங்க ஒரு பண்டு மாதிரி அடிச்சு ஒன்று செய்திருந்தா எங்களுக்கு எந்த காத்துக்கும் பயம் இல்லை.
வான் மாதிரி தோன்றது அந்த பிரச்சனை இருக்கு. ஓ உள்ள வாரத்துக்கு ஓ.
சில வந்து எங்களுக்கு கூடுதலாக காற்று வரணும்னா நாங்கள் போட்டெல்லாம் இழுத்து கொண்டு வந்து மேலாம் வைக்கணும்.
நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள கம்மெத்தை இல்லங்கள் தோறும் குழுவினர் இன்று காலை நோர்வூட் பகுதி மக்களை சந்திப்பதற்காக ஹட்டனில் இருந்து புறப்பட்டனர். நோர்வூட் டிவிஷன் நிவலிகம பகுதிக்கு சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர்.
2020 11 மாதம் 27ஆம் தேதி எங்கள் லயன் தீப்பிடிச்சி எரிஞ்சனால இங்கே வந்திருக்கோம். 5 வருஷ காலமாக இங்கே தான் இருக்கோம். வீடு இந்த இடம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வீடு கட்டி இன்னும் கொடுக்கவே இல்லை. 5 வருஷமாக இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம். சிரமத்து உள்ளுக்கு தான் இது உள்ளுக்கு நாங்கள் இருக்கோம். இப்போ வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் தான். சின்ன சின்ன வீட்டு உள்ளுக்கு தான் இது உள்ளுக்கு இருக்கோம் நாங்கள்.
கம்மெத்தவின் மற்றொரு குழுவினர் புலத்சிங்கள போதிமொழி விகாரையில் சமய வழிபாடுகளில் ஈடுபட்டதை அடுத்து புலத்சிங்கள அமரகெதர கிராமத்திற்கு சென்றிருந்தனர். 250 குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் 50 ஆண்டுகளாக நிர்மாணிக்கப்படாத பாலத்தினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். அனுராதபுரத்திற்கு சென்றுள்ள கம்மெத்த குழுவினர் தலாவு பகுதிக்கு இன்று சென்றிருந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட இந்த கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இங்கு மேற்கொள்ளப்படும் விவசாய செய்கைக்கு விலங்குகள் சேதம் விளைவிப்பதாக மக்கள் கவலை வெளியிட்டனர். கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர். ராஜ் மகேந்திரன் அவர்களின் சிந்தனையில் கம்மெத திட்டம் உதித்தது. இதன் நோக்கம் தரவுகளூடாக உண்மை, உண்மையூடாக தீர்வு என்பதாகும். வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டத்தின் மூலம் கம்மெத்த குழுவினர் சுமார் ஒரு மாத காலம் தூர பிரதேசங்களுக்கு தொடர்ந்தும் பயணித்து அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து பதிவு செய்கின்றனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, உவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் வேளையில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் களுத்துறை, கண்டி மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே கொழும்பு, புத்தளம், மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை வரையிலும் பொத்துவில் முதல் ஹம்பாந்தோட்டை வரையிலான கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட 1,15,000 மெட்ரிக் டன் அரிசி சந்தைகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவிக்கின்றது.
45,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 70,000 மெட்ரிக் டன் அவித்த அரிசியும் இதில் அடங்குகின்றன. அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதி காலம் நாளையுடன் நிறைவடைகின்றது. சந்தைகளில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டினை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
அரசாங்கம் நெல்லுக்கு நிர்ணய விலையை அறிவிக்க வேண்டும் என கிண்ணியா விவசாயிகள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நெடுந்தீவு, பூவரசந்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் இம்முறை 500க்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் பெரும்போகச் செய்கை முன்னெடுக்கப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் அதிகளவான பகுதிகளில் வேளாண்மை நீரில் மூழ்கி அழிவடைந்திருந்தது. இதனால் அதிகளவான நட்டத்தை விவசாயிகள் அடைய நேரிட்டது. தற்போது அறுவடை ஆரம்பித்துள்ள நிலையில் நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
விவசாயத்தை கைவிட போகிறதுன்றதுக்காக வேண்டி எங்களோட உடைமைகளை சொத்துக்களை விற்று தற்பொழுது நாங்கள் வெள்ளாமை செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு இதை வெள்ளாமை செய்கிறதுக்குரிய செலவுகள் எண்ணெய் கூலி, பசலை கூலி போன்ற கூலிகளை பார்க்கின்ற பொழுது மிக அதிகமான செலவு தான் எங்களை ஏற்பட்டிருக்கு. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு சீர் செய்கிறதுக்கும் அதை கொண்டு சேர்க்கிறதுக்கும் எங்களோட குடும்பம் அன்றாடம் வாழ்கிறதுக்கும் அடுத்த போகத்துக்கு நாங்கள் தயாராகிறதுக்கும் எமது அரசாங்கம் நிர்ணயிக்கிற விலையை அதுக்கேற்ற மாதிரியான, அதாவது எங்களோட கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து நிர்ணயிச்சா அடுத்த போகமும் நாங்கள் செஞ்சு அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் பரவி வரும் காட்டுத்தீயினால் 19 மில்லியன் மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு எச்சரிக்கை கலிபோர்னியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நேற்று முதல் கலிபோர்னியாவின் பல பகுதிகளிலும் காட்டுத்தீ பரவியதுடன் இதில் சிக்கி 5 உயிரிழந்துள்ளனர். சுமார் 1,30,000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். லாஸ் ஏஞ்சலிஸின் ஹாலிவுட் ஹில்ஸ் உள்ளிட்ட 7 இடங்களில் பரவி வரும் காட்டுத்தீயினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் தீக்கிரையாகியுள்ளது.
பூர்வாங்க மதிப்பின் பிரகாரம் காட்டுத்தீயினால் மதிப்பிடப்பட்ட சேதம் $52 பில்லியன் தாண்டியுள்ளதாக வன பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கலிபோர்னியாவில் பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தவும் புனரமைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு அமெரிக்க அரசாங்கம் தயாராக உள்ளதாக ஜனாதிபதி ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் இத்தாலிக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸில் நகரில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இன்றிலிருந்து 12ஆம் தேதி வரை இத்தாலியின் ரோமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.